Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரசம். நார்மலாக நம்ம ரசம் வந்து தக்காளி ரசம், மிளகு ரசம், அந்த ரசம் இந்த ரசம்னு சாப்பிட்ருப்போம். ஆனால் இவ்வளோ ஆரோக்கியமாக இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு இடித்த ஆட்டுக்காலை இடித்து ரசம் வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொன்ன அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய மசாலா அரைக்கணும், அரைச்சிட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நீங்கள் வாட்டில் பெரிய வெங்காயத்தை சேர்த்துறாதீங்க, இனிச்சு கிடக்கும். கண்டிப்பாக நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் இந்த பச்சை மிளகாய் தான் கொடுக்க போகுது. நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பைஸாக இருக்கும். மிளகு சேர்க்கவும் சேர்ப்போம், இருந்தாலும் அந்த பச்சை மிளகா காரம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி தனியாக பூண்டு தனியாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து நான் அரைச்ச பேஸ்ட் இருந்துச்சு, அதனால சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் இஞ்சி தனியாக கொஞ்சம் பூ பூண்டும் நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக, ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாகவும் நம்ம மிளகு சேர்க்க போகிறேன், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பட்டை சின்னதில் கொஞ்சமாக ஒரே ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம வெங்காயத்திலே தண்ணி விடும், நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டின்னு வச்சுக்கோங்களேன். சோம்பு பட்டை போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கலாம். லைட்டாக வதங்கினோன்னே ரொம்ப நேரம் வந்து வதங்க வேணாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோம், இதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மொத்தம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம் வேணால் லைட்டாக வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு, கொத்தமல்லி வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இந்த நேரத்தில் சேர்த்துட்டு இதையுமே ரொம்ப நேரம் போட்டு வதக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கிட்டு அந்த பச்சை வாசம்லாம் போக வேணாம், அந்த டேஸ்ட்டு இதில் தான் இருக்குது. லைட்டாக வதக்கி விடுங்க. லைட்டாக வதக்கிட்டு பெரிய தக்காளியாக ஒரு நாலு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் இந்த குழம்புக்கு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த தக்காளி தான். தக்காளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், கொஞ்சம் ரசத்தோட டேஸ்ட் வரணும்ல, நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. அதனால தக்காளி வந்து ஒரு அஞ்சு அஞ்சு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆட்டுக்கால் வந்து ஒரு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன், அதனால நீங்கள் வந்து ஒரு அஞ்சு தக்காளி கிட்ட கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா மசிஞ்சு வே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி இடித்து வச்சுருக்க, நல்லா க்ளீன் பண்ணி இடித்து வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆட்டுக்கால் தான் கரெக்டாக, நான் ஒரு ஆட்டுக்காலுக்குரிய அளவு தான் சொல்லியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் நல்லா க்ளீன் வீட்டில் தான் க்ளீன் பண்ணேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக இடிச்சுக்கோங்க. அந்த இது லைட்டாக இடித்தாவே போதும். லைட்டாக இடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த மசாலா எல்லாத்துலேயுமே அந்த ஆட்டுக்கால் லைட்டாக கொஞ்சம் நேரம் இறங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம ரசம் தான் வைக்க போகிறோம், அதனால் நிறையவே தண்ணி ஊற்றுங்க. ஒரு ஆட்டுக்காலுக்கு செம்பில் வந்து ரெண்டு செம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றினேன். நிறையாவே நான் தண்ணி ஊற்றினேன். நம்ம வந்து இப்போ விசில் வேறு வைக்க போகிறோம். ஆட்டுக்கால் வேக கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு பத்து பதினஞ்சு பது பத்து அல்லது ஒரு நா இளங்கா இளம் ஆட்டுக்காலாக இருந்தால் ஒரு பத்து விசில், இல்லைன்னா ஒரு பதினஞ்சு விசில் கூட வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு ரெண்டு செம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நான் வந்து ஒரு பத்து விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்ல ஆட்டுக்கால் தான், அதனால் பத்து விசில் கரெக்டாக இருந்துச்சு. லைட்டாக எல்லாத்தையும் தண்ணி ஊற்றிட்டு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டுட்டு ஒரு பத்து விசில் கிட்ட நம்ம வச்சு எடுத்துக்கலாம். கை கால் வலிக்கு, நெஞ்சு சளியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நிறையா ஒரு ஆட்டுக்காலை ஒரு ஆளே சாப்பிடலாம். இன் இன்றைக்கி நான் செஞ்ச அந்த ஒரு ஆட்டுக்காலில் வந்து என் பொண்ணும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் பிரித்து சாப்பிட்டாங்க. ஏன்னா மொத்த சத்து அவங்களுக்கு போகணுங்கிறக்காக அப்படி கொடுத்தேன். ரெண்டு ஆட்டுக்காலில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கால் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எப்போயுமே ஆட்டுக்கால் ரெண்டு பேருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, எப்போயுமே நான் kulambu தான் செய்வேன். எப்பயும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரசம் வித்தியாசமாக ரசத்தை வச்சு கொடுத்தேன். இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி செய்யணும்னு இன்னொருக்கா வாங்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும், நான் ஆட்டுக்கால் ரெண்டு ஆட்டுக்காலுக்கு வாங்கிட்டு வரேன், நீ இதே மாதிரி செஞ்சு கொடு, இல்லை பாயா மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு. ஒரு வேளை பாயா மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா அதையும் நான் ரெசிபியாக போடுறேன் நான் உங்களுக்கு. இந்த வாரம் மேக்ஸிமம் இந்த வாரம் ஃபுல்லாக ஆட்டுக்கால் வாரமாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். சரி வா, கண்டிப்பாக வந்து நீங்கள் இதில் இந்த இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பரான ஆட்டுக்கால் ரசம், இடித்த ஆட்டுக்கால் ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொன்ன அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். போய் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். என்ன பண்ண போகிறோம்னா மிளகை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக அந்த மிளகு போடணும் கண்டிப்பாக, அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் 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 சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இந்த மிளகை இடிச்சிட்டு ச கொடுங்க, சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்றதுக்கு இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். கொஞ்சமாக சாதம் சேர்த்துக்கோங்க, நிறைய ரசத்தை ஊற்றிக்கோங்க. கையை யூஸ் பண்ணி நல்லா சாப்பிட்டு நல்லா கை நல்லா வாய் பல்லால் நல்லா கடிச்சு நல்லா சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் நிறையா இருக்கணும், சாதம் கம்மியாக இருக்கணும். இதுதான் இந்த ரசத்துக்குரிய சாப்பிட்றதுக்கான மெத்தட். இன்றைக்கி லஞ்சுக்கு சூப்பரான ஆட்டுக்கால் ரசம் நீங்களும் செஞ்சுருங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.